ம் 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 பணம் போச்சுடா.
எவ்வளவு?
ஒத்த ரூபா. ஒத்த ரூபாடா.
ஏப்பா, நான் தான் ஒரு வாரமா கேட்டுட்டு இருந்தேனே, கொடுத்துருந்தா காணா போயிருக்காதல்ல.
அதை பத்தி இப்ப பேசாதடா, அது கிடைச்சதுக்கு அப்புறமா பாத்துக்கலாம்.
கிடைச்சா கொடுப்பியாப்பா?
அது சொத்தை பிரிக்கும் போது பாத்துக்கலாம்டா. வா.
உனக்கு போய் ரஞ்சன் பாபன் பேர் வச்சிருக்கான் பார், பேசாம கஞ்சன் பாபன் பேர் வச்சிருக்கலாம்.
என்னடா முணுமுணுக்கிற?
ஒண்ணுமில்லைப்பா.
அப்ப வாடா தேடலாம்.
தேடலாம்.
ம் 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 ம்.
டேய், யாரா நீ?
டேய், என் பொண்ணுடா.
அப்ப என் தங்கச்சி.
ஆமா. அம்மா.
என்ன பாச்சு?
பணம் போயிருச்சேம்மா.
ஐயோ, பணமா? எவ்வளோ?
எவ்வளவு பணம்னு கேக்குறியா? ஒத்த ரூபா வேணும், நல்லா வேணும் இந்த ஆளுக்கு.
ஐயோ
நான் ஒரு வருஷமா ஒரு பேண்ட் சட்டை வேணும்னு கேட்டுட்டு இருக்கேன். நம்ம தாத்தாவோட டிராயரை கொடுத்து போட வச்சிருக்காரு. அத்தை அம்சா உன்னோட எல்லா செலவும் ஏத்துறதுனால நீ தப்பிச்ச. இல்லைன்னா பாட்டியோட துணின்னு பத்திரமா இருக்கு, அது உனக்கு மாட்டி விட்டு என்னை மாதிரி உன்னையும் அலைய விட்டுருப்பார்.
அப்பா, நீங்க இன்னும் மாறவே இல்லையா?
நல்லா கேளு.
வாய முர்றா.
சரிப்பா.
அம்மா, நீதாம்மா இந்த வீட்டுக்கு லட்சுமி தேவி. கரெக்ட் டயத்துக்கு வந்திருக்கிற. நீ தேடினா பணம் கண்டிப்பா கிடைக்கும். வா.
அத நீங்களே தேடுங்க. நானே இப்பதான் ஊர்ல இருந்து டயர்டா வந்திருக்கேன். நான் என் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
சரி, தப்பிச்சிட்ட.
டேய், என்னடா இவ? மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணணும், குழந்தை பிறக்கணும், சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வரணும், அதுக்குள்ள டயர்டா போறாளே.
அப்பா அப்பா, எப்பப்பா தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்க போற?
என்னடா தங்கச்சி கல்யாணத்தை பத்தி உனக்கு என்னடா அவ்வளவு அக்கறை?
தங்கச்சி கல்யாணம் ஆனத்தானே எனக்கு கல்யாணம் ஆகு.
வாமா வாமா உட்காரு. என்னம்மா?
அப்பா, எனக்காக ஒரு வேலை பண்றீங்களா?
என்ன, உனக்கு செருப்பு தச்சு கொடுக்கணுமா?
போங்கப்பா, உங்களுக்கு வேற வேலையே இல்ல. மாப்பிள்ளை இப்ப பண்ணையில தனியா தானே இருப்பாரு.
ஆமா.
நேரா அவர்கிட்ட போய் என்ன ரெண்டாம் தரமாவது கட்டிக்கிறாருன்னு கேட்டு வாங்கப்பா.
ஓ
இரு, இப்படியாவா? இந்த வேட்டியை 6 மாசமா கட்டிக்கிட்டு இருக்காரு. மாப்பிள்ளை பக்கத்திலே வரமாட்டேங்கிறாரு. ஒரு நாளைக்காவது உருப்படியா பல்லு விளக்கிருக்காரா? மாப்பிள்ளை நாள் மூஞ்சி பார்த்தே பேச மாட்டேங்கிறாரு.
பேசாம இருண்ணா. அப்பா அப்பா, உனக்காக ஊர்ல இருந்து பேண்ட் ஷர்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எனக்கா?
நீ அதை போட்டுக்கிட்டு நேரா புது கெட்டப்போட மாப்பிள்ளை கிட்ட போய் ஒரு அசத்து அசத்தி எனக்கும் மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணி வைங்கப்பா.
ஐயோ.
இரு இரு, பேண்ட் ஷர்ட் கொண்டு வரேன்.
கொண்டு வா.
ஹலோ, கல்யாணம் தங்கச்சிக்கு நீங்க என்னத்துக்கு வைக்கப்படுறீங்க?
என்ன புது கெட்டப்ல நினைச்சு பார்த்தேன், அதான்டா வெக்கமா இருக்கு. வருதுடா. கொண்டா.
எனக்கு இந்தா.
ஜமாய்ப்பா.
அப்பா அண்டர்வேர் போடாம பேண்ட் போட்டிருக்க.
இதுவே ஃபுல்லா இருக்கு, அப்புறம் எதுக்குடா ஆஃப் வேஸ்ட்?
அப்படியா? சரி சரி சரி.
ஐ
டே, என்னடா இவன் புதுசா கொலா சட்டையெல்லாம் போட்டிருக்கான்? டேய் என்னடா? டேய் என்னடா இது? பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் வர்ற, ஒரு வணக்கம் கூட சொல்லாம போற? உனக்கு தெரியுமில்ல, காலங்காலமா நம்ம கிராமத்துல பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் வர்றாருன்னா ஒரு சின்ன புள்ள கூட எழுந்திருச்சு வணக்கம் சொல்லும். நீ என்னடான்னா ஒரு ஒன்றை நான் குழாய மாட்டிக்கிட்டு வணக்கம் கூட சொல்லாம போயிட்டு இருக்க. ஒழுங்கா வணக்கம் சொல்றா.
வா. இல்லைங்க, அது வந்து
டேய், ஒழுங்கா வணக்கம் சொல்ல போறியா இல்லையா?
இல்லைங்க, அது வேணாங்க.
சொல்டா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, என்னையே அடிக்கிறீங்க?
நீ சொன்னதுனால தானே வாயாலேயே வணக்கம் சொல்றான். கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் சொல்ல சொல்றா.
காலங்காத்தாலேயே என்ன அடி வாங்க வச்சுட்டே ஐயா. கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் சொல்லியா?
கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் பண்றானா இல்ல பஞ்சாயத்தை கூட்டி உண்டு இல்லைன்னு பண்ணவா? கேள்றா
நான் வணக்கம் சொல்லுவேன், ஆனா நான் வணக்கம் சொன்னேன்னு அப்புறம் என்னை பஞ்சாயத்துல கொண்டு போய் நிறுத்திடக்கூடாது.
சொல்றா.
வணக்கம்.
டேய், அங்க பாருடா, பிரசிடண்ட் ஐயா மயக்கம் மட்டும் விழுந்துட்டாரு.
ஐயோ,
யோ, என்னையா என்னையா நடந்தது? பிரசிடண்ட் ஐயா மயக்கம் போட்டு கிடக்குறாரு.
அது ஒன்றும் இல்லை, கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் சொன்னேன், மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு.
டேய், பாத்தியாடா, நம்ம காதுலயே இவன் பூ சுத்துறான். இதுல ஏதோ விவகாரம் இருக்கு போல இருக்கு, என்னன்னு கேட்டுட்டு வரேன். டேய், பிரசிடண்ட் ஐயாவுக்கு போட்ட வணக்கத்தை போடுறா பாப்போம். நானும் மயக்கடிச்சு கீழே விழுறேன்னு பாப்போம். ஓடுறா ஓடுறா வணக்கத்தை. டேய், ஓடுறா வணக்கத்தைனா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
டேய், ஓடுறா ஓடுறான்னா.
வணக்கம். ஐயோ, வணக்கம்.
தானி நான் நீனா. இந்த தாயத்துல தான் எல்லா சக்தியும் இருக்கு. இது கைக்கு வந்தாலாவது எனக்கு கல்யாணம் ஆகுதான்னு பார்ப்போம். எப்படி கழட்டுறது இந்த? ஏய், உள்ள பால் தீராசம் அடிக்குது தெரியல? ஏ குழந்தை எனக்கு பாத்துக்க தெரியும். கொண்டா வாடா.
டேய்,
என் வாழ்க்கையோட விளண்டிய நீ என்னை காயத்ரி பிரிச்சு என்ன சாதிக்க போற?
பிரிக்கிறது மட்டும் இல்ல, அவளை எரிச்சாதான் என் மனசு சாந்தி அடையும்.
நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி, ஏன் கொலவெறி பிடிச்சாயிர? போ போ, என் கண்ணு முன்னாடி நின்னுட்டு இருந்தா நானே உனக்கு கொலை பண்ணிடுவேன். போயிரு.
முதல்ல உன் உயிரை நீ காப்பாத்திக்கோ.
யாரா நீ?
நான் யாருன்றது அப்புறம் பாத்துக்கலாம். காயத்ரி கதை இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிய போகுது. அதுக்கப்புறம் சொத்தெல்லாம் என் கைக்கு வந்துடும். நான் சொல்ற மாதிரி நீங்களாம் நடந்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லது.
ஏய், என்ன இவங்க செட்டப்பா? இத பார், காயத்ரி மேல உன் நிழல் கூட பட முடியாது. இதுல அழிய போறது நீங்க தான், ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
கோயில் விரதத்துக்காக எல்லா சட்டப்பும் நடந்துகிட்டு இருக்கு. கூடவே என்னுடைய சட்டப்பும் நடக்குது. காயத்ரி தீ மிதிச்சு கடைசி அடி எடுத்து வைக்கிறப்போ நான் வச்சுக்கிற கரண்ட் ஷாக்கில் சாம்பலாய் கீழே உழுவா. நீ இங்கிருந்து நகர்ந்தா தானே அவளை காப்பாத்துறதுக்கு.
ஏய் ஏய் பிரபு, நீ ஓடு, காயத்ரியை காப்பாத்து, போ போ ஓடு. ஏய், ஏதோ என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து நிம்மதியா வாழலான்னு பார்த்தா இப்படி கொலைகாரங்களா மாறிட்டீங்களே. உங்களோட சேர்ந்தா நானும் ஜெயில போய் கழுவிங்க வேண்டியதுதான்.
போடா.
ஓய்
சுற்றாதா சுற்றாத.
ஏய், துப்பாக்கி கொண்டு தானே கையில வைக்காம கீழே போட்டிருக்க. புடியா?
பாவி.
பரவாயில்ல, நல்லா இருங்க.